நல்லா இருக்கேன் மகா.
மூடிக்கோ.
ஹெல்த்தெல்லாம் ஓகேவா?
மகா கண்ணை மூடிக்கோ. மகா ஜாலியாக இருக்குமா?
ம் ரெடி. சாப்பாடு போட்டதுவா இல்லை உள்ளே வந்து சாப்பிட்றியா?
ஒரே கொசு கடிக்குது, இங்கே உட்காரவே முடியல.
அதான் உனக்கு கேட்குறேன், உள்ளே சாப்பிட்றியான்னு.
நீ எங்கே சாப்பிட போகிற?
நான் லைவ் போட்டிருக்கேன், இங்கே தான் இங்கே உட்காந்து சாப்பிட்டு வேறு என்ன பண்ணுறது?
சரி, எங்கேயே போட்டு சாப்பிடு.
சரி போட்டுட்டா.
ம். மகு என்ன பந்து மகு?
எல்லா பக்கம் மாம்சம் தான் தெரியுது. அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டியா மகா? ஹெல்த்து ஓகேவா மகா? இப்போ தான் நான் சாப்பாடு போடுறேன்.
ஹெல்த் எப்படிம்மா இருக்கு? ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். அங்கேயே நான், இங்கேயே நான், இங்கேயே நான், அங்கேயே நான். ஓகே. ஏன் மகா ஹாஸ்பிட்டல் போனியா இல்லையா? பயங்கரமாக கொசு கடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஏப்பா ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பாடு எடுத்துன்னு வரேன்.
என்ன வேலையே
பயங்கரமாக கொசு கடிக்குது. முடியல.
நம்ம ஓன் மகா வைக்க முடியாது. நீ இத்தனை நாள் நான் ஒர்க் பண்ணேன், மகா ஃபீல் பண்ணுவேன். அண்ணா கூட போயிட்டாரு, அக்காவும் போயிட்டாங்க, ஒரு மகளும் அழுவும். நீ போயிட்டீங்க, இப்படி மகா வந்து போகிற ரெடி போட்டுருவேன். என்ன கொஞ்சம் பேசவே முடியாது. நாளைக்கு எங்கே பாயில் பண்ணி எங்கள் மகா சரியா?
வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறது?
ஹாய், ரொம்ப லேட்டாக சாப்பிட்றேன். ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா?
ஹாய் முருகன், சாப்பிட்டீங்களா? எதுக்குள்ள ஷாக்கு? லேட்டாக சாப்பிட்றேன்ட்டா. எதுக்குள்ள ஷாக்கு? கையில் பாட்டிலோட. அப்புறம் தாகமாக இருக்குமே, அப்புறம் தண்ணி எங்கே போய் கேட்குறது? அதான் ரொம்ப கஷ்டம்டாப்பா. விஜய் ஜோதி சாரி. ஆமாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
நான் மறந்
சாப்பிட்டேம்மா? என் தட்டில் உட்காந்துருங்க.
நான் மறைஞ்சிருந்து சோறு தின்றேன் மகா, பாத்துறாத.
நான் நேராகவே வச்சு சாப்பிட்றேன். சாம்பார் சாதம் தாங்க.
மகா பாத்துறாத, மறைஞ்சிருந்து சோறு தின்றேன்.
எப்போ பரவாயில்லையா மகா? நீ கரெக்டாக சாப்பிட்டீனாலே ஹெல்த்து பிரச்சனையே இருக்காது உனக்கு, நான் சொல்கிறேன்.
மகா, நான் ரெண்டு பீரோ சாப்பிடுவேன் சோறு.
ம் ம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு சாப்பிட.
எல்லாத்துக்கும் காரணம் மகா தான்.
நொறுங்கி போனது என்ன காமெடியா? வினேஷ் கவிதையா காமெடியா? ஹாய் தேவா. எங்களெல்லாம் பார்க்க வச்சு சாப்பிடுங்க, வயிறு வலிக்குதுன்னு யாரும் சொல்லாதுங்க. அடி மகாக்கும் சேர்த்து சாப்பிடுவேன்.
ம். அதான் நான் ரெண்டு பேரும் சாப்பிடுவேன் சொல்லு.
ரெண்டு பீரோவா?
ம்.
முதல்ல புதுசாக ரெண்டு பீரோ. அது எப்படி ரெண்டு பீரோ சாப்பிட முடியும்? எனக்கு புரியலையே.
அவ்வளோ சோறு தின்னுவேன்னு சொல்கிறேன்.
அப்படியா?
ம். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து சாம்பார் இல்லை, அதனால.
ம் ம். முருகன் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மகா நீ என்ன சாப்பிட்ட?
முருகன் இன்னைக்கு விரதம், செவ்வாய்க்கிழமைல.
ஆமாம், நைட் ஃபுல் மீல்ஸ். வெறும் சாம்பார் சாதம், அது என்ன ஃபுல் மீல்ஸ் இருக்குது?
வச்சு கட்டு கட்டு கட்டுன்னு கட்டுறது.
ஐயோ அப்படியே கேட்குது. சரி நான் கொஞ்சம் நகர்ந்து போய் சாப்பிட்டுறேன். இருக்கு, நான் இப்போ சாப்பிட்டு வந்து கண்டிப்பா.
ஐயோ என்ன மாட்டி விட்டு போற? கொடுமை.
அப்பதான் என்ன போ இந்த வந்துட்டேன். தூரம் சாப்பிட்டு வரேன். ஆமாம் ராம், லேட் ஆயிடுச்சுப்பா, சாப்பிடணும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கண்ணு வைக்காதீங்க.
எந்த ரம்மா அது?
ஏதோ ஒரு ராம் தெரியல, எல்லாத்துக்கும் சொந்தமான ராம் தான் வந்து. நான் சாப்பிட்டதுக்கு நீங்கள் பண்ணுறேன். ஏன்னா பக்கெட்ல இருந்தால் தண்ணி ஊற்றி வச்சா
நான் அப்படியே சாப்பிடுவேன். மக்கா இருக்கியா? நான் போய் என் விரதத்தை முடிச்சுட்டு வரேன்.
டாடி லைவ் பாக்ஸில் மாம்சம் இடம் கொடுத்தாங்க, இங்கே வந்துட்டேன்.
ஏம்மா அந்த போர்வெல் பற்றி நினைக்கிறேன். ஆறுநூறு அடி, அதான் எழுநூறு அடிக்கு மேலே போய் எழுநூற்றம்பதுக்கு போச்சுல. எப்படி அவ்வளோ ஃபோ அவ்வளோ ஃபோர்ஸாக மேலே வருது தண்ணி?
இது கிடச்சிச்சுல, அதனால மேலே ஏறுது.
அவங்க அந்த பைப் உள்ள இறக்குறதால மேலே ப்ரெஷரில் ஏறுதுமா?
வேற எங்கேயும் தண்ணி போகிறதுக்கு இடம் கிடையாதுல்ல.
அதனால வயலு ஃபுல்லாக தண்ணி போகுது. ஏஞ்சி வரும்போது சாப்பாடு எனக்கு பிடிச்சி, அதனால பிரச்சனை ஒன்றும்
நான் எதுவும் சொல்லலையே.
இது வேணான்னு
இல்லை, கொசு பயங்கரமாக கடிக்குது, முடியல.
டெய்லியும் நாங்கள் ஒரு நாள் சாம்பார் சாப்பிட்றோம், அன்னைக்கு சாம்பார் சாப்பிட்றோம். எல்லா வீட்லேயும் சாம்பார்.
பால் பாய் உங்களுக்கு ஆள் இருக்கா?
ஆமாம்,
ம்,
சாப்பிட்றதுக்கு
புரியல. உண்மையிலே சொல்ல, நீ ஒல்லியா இருந்தா ஹைட்டா தெரியும், இல்லைன்னா குள்ளமாக தான் தெரியும்.
எதுக்கு எதை சொல்லுவாங்க?
ம், இல்லை,
குள்ளமாக இருந்தால் பெருமை.
குண்டா இருக்குல்ல, குள்ளமாக தான் தெரியும். ஒல்லியா இருந்தா ஹைட்டா தெரியும். மாத்திரைப்பட்டியா?
அதான் போடவே இல்லை.
அப்போ அந்த இது பண்ணுவாங்க
போட போகிறேன்.
மானிட்டர்.
நீ சாப்பிடு, இது போட்டோம். யார் இருக்கா? உள்ளே போயிடுவோமா பேசாமல்?
என்ன உள்ள வந்துட்டியா?
ம் டேய், அங்கே ரொம்ப கொசு கடிக்குது. கொசு ஏற்றி வைக்கிறேன் உள்ள.
மகன் என்ன?
தெரியல, இந்த பார்க்குறேன், கேட்குறேன், இருக்கியான்ட்டு கேட்குறேன். நீ உக்காந்துக்கிறேன் நான். ஹாய் பாஸ்கர், ஒரே இருட்டாக இருக்கான். டே அந்த பாஸ்கர்,
எந்த பஸ் வரும்?
அதான் யூடியூப்பில் பயங்கரமாக சம்பாதிக்கிறாரு அந்த பாஸ்கர்.
ஓ, அவரெல்லாம் இப்போ வரதே இல்லை.
மகா இருக்கியா?
அவர் சம்பாதிச்ச செட்டில் ஆயிட்டார்.
ம் ஹாய், வாழ்க உயிருடன். யாருப்பா அது? சங்கர். மகா இருக்கியாடா? மாமா என்ன பண்ணுறாரு? சாப்பிட்டியா?
யாரு? பாஸ்கரா?
ஆமாம், ஆ ஆமாம். கொசு பிடுங்குது.
பாஸ்கர் நக்கல் இல்லையா உனக்கு? மாமா பார்க்க டெய்லி வர்றதே இல்லை.
கொசு பாருடாடி. ஐயோ காலை கடிக்குதே.
வர அதான் மூடிடலாமா?
மூடிட்டுன்றேன் நான். பிடுங்கிது, தாங்க முடியல. சந்தோஷ் தூங்கியிருப்பான். எங்கே போகலான்னு தெரியல சந்தோஷ். ஊருக்கு எங்கேயும் போகணுன்னா போயிருக்கோமா ஊருக்கு.
ஊருக்கு.
ம் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம் உங்கள் வீட்டில் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்க? இப்போ தான் ஜஸ்ட் நான் சாப்பிட்டு முடித்தேன். மாமா எங்கே காணோம்? மாமா ஆல் டைம் பிஸி.